ஐயா ஐயா கோடாங்கி கோடாங்கி கோடாங்கி. இப்போதைக்கு வரட்டிடாங்க சாமி. உங்களுக்கு 1500 ரூபா சேர்த்து தர்றேன். பேசுற காசை காட்டலையா அந்த ஓடட்டும். அப்படி
என்ன ஓடட்டு?
3 மணிக்கு அந்த ஓட்டம்.
3 மணிக்கு அந்த ஓட்டம்.
அண்ணே மணி என்ன? மணி 2:45 தானே ஆகுது.
இவன் யாரு?
நீர்மாலை எடுக்க வந்தார். நீர்மாலை எடுக்க வந்தார்.
பெரிய பெம்மை.
பெரியப்பா மைனா?
பெரிய பொம்மையை வச்சுனேன்.
எங்க அக்காலத்தை கட்டியிருக்கியா?
இல்லை, பெரியப்பா மையன் எப்படா மச்சினே ஆகும்?
அது இவங்க அம்மா எங்க அப்பாவை அந்த காலத்துல போட்டாங்க.
சாலுவதை ஓட்டாங்க. சாலுவதை சாலுவதை காடு
குடும்பம் பெரிய விவசாய குடும்பம்.
அதான் பேய் பிடிச்சிருக்குது யாரு? உனக்கா யாருக்கு?
இல்ல என் முண்டாட்டிக்கு.
கூட்டு வா.
என் முண்டாட்டி வா.
ஏய் போட முண்டை.
சாமியார ரெவடி போய் மாதிரி பேசுறான்.
சாமி அருளோட இருக்கு.
சாமி கோச்சிக்காதீங்க.
இந்த தண்ணி குடத்தை தூக்கிட்டு போ சாமி.
ஏலே உங்க அகராதி மயிருக்கு தட்டி விட்டு போக போறிய.
தட்டி விட்டு
பொண்டாட்டி
ஒத்தையடி
எதங்க நல்ல அடி நட நடந்து நட நடந்து தண்ணிக்கு தான் இந்த புள்ள போகையில பின்தொடர்ந்த மாண்டவனோ பின்தொடர்ந்த அடமாண்டவனோ ஏ மாண்டவனோ.
நட நடந்து நட நடந்து
ஏ ஏ வேணாம், அந்த பிள்ளைய நீ கூட்டு வர வேணாம்.
என்ன மஞ்சள் மாலை அவுத்து
நீ எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு வர. என்னடா
ஐயா காக்கல விழுந்துச்சுன்னா யாரு சாமி
என்னம்மா நான் கடைசியில் காவா காக்கிறேன் மாதிரி நீ என்ன தடவை தடவுற?
உள்ள
ஏய் ஏய் உன்னைய தாண்டி நீ பேய்க்கு வந்தியா இல்லை ஷாம்பு போட்டு குளிக்க வந்தியா?
சாமி நான் ஒண்ணுமே கேட்கல, குடிக்க அடிச்சேன்.
ஏ தம்பி கழுத்திருப்பேன்,
உட்காருமா
இங்கே வா. அந்த பிள்ளைய மண்டி ஓட சொல்லு.
அம்மா. மண்டி ஓடு சாமி நீங்க வேட்டியா நீ மண்டியை போடுங்க, வேட்டியா விடுங்க.
மண்டி போட்டு என்ன பண்ண போறாங்க சாமி?
மண்டி ஓட்டு ஊம்ப போறேன்.
நான் நினைச்சது ஒண்ணுமே நடக்கலையே.
உட்காரு உட்காருமா.
நினைச்சது ஒன்று, நினைச்சது ஒன்று, நடந்தது ஒன்று, அதனால பாக்குது ஐயா கண்ணு.
போடு.
நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு, அதனால பாக்குது ஐயா கண்ணு. ஏ டக்கா டபரி ஏ டப்பா. டேய் டேய் இந்த மாட்டை கயத்தை போட்டு உள்ள கொண்டு வாங்கடா. இவன் மோசமான ஆளாவில் இருக்கேன், காக்கடா மாறிட்டே. தம்பி பாப்பா வேகத்தடை முண்டை.
உட்காரு உட்காரு சாமி.
ஏலே என்னடா ஊரே மூட்டாட்டியை போட்டு இங்கே அடிக்கிறே ரப்ப பொண்ணு. டேய் ஓனே இங்கே வாடா மானே.
நீ மட்டும் ரூமுக்குள்ள மட்டும் அடிச்சா
ஒக்க அத்தா ஆத்தா ஆத்தா என் சிங்கார செல்ல கட்டி இங்கே வாடா என் தங்கம்.
உட்காந்துருக்கான்.
ஏய் அதுகளுக்கு நம்ம இப்படி பேசினா தாண்டா போகும்.
சரி சரி கோச்சிக்கிறாரு.
நீ போடா, அங்கிட்டு போடா.
தெரியும்டா, கரெக்ட் முடியாத என்னைய உட்கார விளையாட்ட முடியாத எப்படி சொல்ற பாக்குதி வாடா.
போடா போடா
யாராவே
போடா. என்ன சொல்லி என்ன கூட்டு வந்த?
நீ வாத்தா.
என்ன சொல்லி என்ன கூட்டு வந்த? அவர் கேட்டதெல்லாம் கொடுப்பாரு சொன்னீங்க.
சாமி என் பொண்டாட்டி சின்னாது இருக்கா?
கொடுப்பாரு கொடுப்பாரு கொடுப்பாரு.
அது அப்புறம் வரட்டும், இதை விரட்டுறேன் மொதல். இங்கே வா.
வாயில குத்து நச்சு நச்சு.
நீ உட்காரு சாமி, உட்காரு சாமி.
ஏய் இதே ஜாக்குன்னு ரொம்ப உருவாத கையை அது பிடிக்கிற.
உட்காருமா ஆத்தா, உட்காரு. செல்லம்
என்னடா இவளுக்கு ஒரு மசுராவடா இருக்கு. என்னமோ பாத்திரம் கழுவுற பிரசு மாதிரி.
செல்லம் உட்காந்துட்டு பேண்ட் அவருங்க.
ஆத்தா ஏய் ஏய் ரொம்ப பண்ணாதான் மசுரை இழுத்துக்கிட்டு ரெண்டு அறை விட்டுருவேன்.
பாத்திரங்கள்
செவரோட சேர்த்து அரை.
ஏய் உட்காரு பேப்பாய் மகளை.
என்ன சொன்னீங்க?
இல்ல இல்ல
ஐயோ ஐயோ ஐயோ, அவர் கோடாங்கி.
ஏ பேய் விரட்டுற மாதிரி பொம்பளை வர சொன்னா பரதநாட்டிய கிளாஸ் போகிற மாதிரி என்னடா அவன். ஏ ஒன்றும் பேசல, மண்டி விடுமா.
மண்டியா வருமா சாமி? நான் கையில உட்காவா?
ஏட்டா நான் என்னை பார்த்த ரேட்டு மாதிரி தெரியுதாடா?
ரெடியா இருக்காங்களே.
ஒரு வாரத்துக்கு நானா இல்ல.
ஏய் தீக்குச்சி மண்டை உட்கார விடா,
தொலைச்சே அப்படியே பாத்துக்கோ.
ஏய் தூமியை குடிக்க மேல அவளை உட்காந்து
உட்கார வைங்கடா.
போன தொப்புரி
உட்காருமா
ஐயோ ஐயோ உட்காரு. ஐயோ
நீ என்னப்பா காலை பொழுதுக்கு
கைய விடுறா.
சாமி? கையை விட சொன்னால என்ன செய்வது?
போடா.
ஐயோ தலைவா, அத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
ஹோட்டலில் எச்சியல் எடுத்துக்கிட்டு இருந்தார். ஏ
உன்னை பெரியம்மா கூப்பிடுதுடா. உன்னை பெரியம்மா வர சொல்லிட்டு பால் வாங்கணுமா?
நான் பார்த்து போக மாட்டேன்.
நீ போடா, நீ போனா நான் பால் குடிப்பேன்.
ஆத்தா ஆத்தா அங்கே ஓத்தா. ஹலோ மிஸ்டர் லெட்ராப்.
சாமி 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 சாமி.
சாமி சாமி
ஆட வாய முடியா. நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப பொய் பேசுறாங்க.
யாரு
நீங்க ரெண்டு பேரும் இந்த வாயை திறந்தாலே பொய் பேசுறீங்க.
சாமி, என்னெல்லாம் அப்படி சொல்லாத.
பேசியா மாட்டிய?
நான் போய் பேசுறேன். நான்
உச்சி நல்ல ஒரு மணியா எந்த புள்ள, உச்சி நல்ல ஒரு மணியா,
உச்சி நல்ல ஒரு மணியா, நல்ல உச்சி நல்ல ஒரு மணியா.
உச்சி நல்ல ஏ உட்டி.
ஏ இதான் சாக்குன்னு என்ன அப்படி பிடிக்கிறான் பாரு.
பெரிய அவசாரி குட்டியா இருப்பா.
ஏய் அவளை இப்ப யாரா கூட்டு வந்தா? அவளை உள்ள வச்சுற அரைஞ்சு விடுவோம்டா. அவ பெரிய லொப்பம் உண்டாடா அவ.
ஆத்தி குஞ்சா பிடிக்கிறானா? நான் ஒன்னே ஒண்ணு வச்சிருக்கேன் மாப்பிள்ள.
ஏத்தா நீ ஏ மசுரை விலக்கி விடுப்பா.
சாமி இப்பத்தான் மசிறு விலைக்கு ஒரு வாரம் ஆகுது, மறுபடிக்கும் விளக்க சொல்லிங்க.
என்னையா பண்ற?
சாமி போதுமா?
நீ மூடிட்ட போது.
டேய் மூக்கு சளி வருதுடா.
மதுரை உள்ள போகுது.
அதிகால தண்ணிக்கு போன அடி போன அடி அதிகால தண்ணிக்கு ஏ விடிஞ்சா பொழுது தெரியலையே.
போன அடி போன அடி.
சிங்கார ஏ சீமாட்டியே ஏ சீமாட்டியே ஏ சீமாட்டியே.
மாட்டியே
அப்ப நிறுத்துங்க. அப்போ அத்தா என்னடா கழுத்தறுத்த பண்ணி மாதிரி துள்ளிக்கிட்டு இருக்கேன் அவன். ஏன்டா ஓட்டுக்கிட்டு என்னை சித்திர ஓடுத்துறிய?
கேட்க கூட்டம்னா அவனை கேட்க கூட்டம்.
ஏத்தா நீ பொத்துத்தா மயிர். ஏ அவன் வந்தது யாரு? நீ அவனை இங்கே கூட்டு வாடா. ஏய் டெல்லி கிர்ரு இங்கே வந்து வண்டி ஓடு.
சாமி சொல்லுங்க.
டெல்லி கிர்ரு.
இங்கே வா
ஆமா விபூதி அடிக்கார பொழந்துலையா மச்சான்?
குழந்தை மச்சானா
என்னடா மச்சான்?
டேய் அண்ணன்டா நீ, என் தங்காச்சி புடிச்ச எங்க அண்ணன்.
இருத்தா ஏத்தாய் உனக்கு கூட தண்ணிக்கு போகும்போதே முடிச்சு இவன் எங்கன்னு.
சாமி லேடிஸ் நீங்க பக்கத்தில் உட்கார வைக்கிறீங்க, நான் சும்மா தான் இருக்கேன்.
அண்ணே
அடே அவன் பாவம்டா தம்பி.
சொல்லுங்க சாமி, உங்களுக்கு ஒரே இது 3 மணி ஆயிடுச்சுன்னா என் பொண்டாட்டி அம்மனா கட்டி ஆட ஆரம்பிச்சிடும்.
என்ன
அம்மனை கட்டாவா? அம்மனை கட்டா. ஐயா ஐயா கொடாச்சி கொடாச்சி கொடாச்சி. இப்போதைக்கு வரட்டிடாங்க சாமி. உங்களுக்கு 1500 ரூபா சேர்த்து தர்றேன். பேசுற காசை காட்டலையா அந்த ஓடட்டும். அப்படி
என்ன ஓடுது?
3 மணிக்கு அந்த ஓட்டம்.
3 மணிக்கு அந்த ஓட்டம்.
அண்ணே மணி அண்ணே, மணி 2:45 தானே ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரம்னே.
ஏன்டா என்னை முண்டமா வரும்?
சாமி
சாமி ஏதாவது நீங்க தான் பார்த்து.
சே இருத்த.
3 மணி கரெக்டா 3 மணியா?
உங்க பிரச்சனையை பேசுறீங்க, உங்க பிரச்சனையை பேசுறீங்க, ஏன் பிரச்சனை முதல்ல தீர்த்து வைங்க.
இல்ல இல்ல
ஐயா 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 கொடாங்கி 2000 ரூபா சேர்த்து வைக்கிறேன்.
ஏ எச்சி வரியாம பேசுற மயிர் மேனே. அந்த ஓட்ட பொருளுக்கு அதுக்கும் கிரிச்சா கிரிச்சா கிரிச்சான்னு ஓட்டு.
2000
புடுத்து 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 புடுத்து.
இங்கிட்டு வாடா.
என் மச்சான் வராச்சா மச்சான்.
ஐயா ஐயா
ஏ இங்க இருக்க என்ன சுத்தடிக்கிற?
ஏட்டா
பொம்பளை பிள்ளை அதுரா.
ஐயோ
ஏ நான் இவனோட நாடாதுக்கு
இன்னும் கொஞ்ச நேரத்துல
கண்டாங்கி சேலை கட்டி இந்த புள்ள சேலை கட்டி சேலை கட்டி கடகடன்னு நடக்கும் போது மாண்டவனும்.
சேலை சேலை கட்டி சேலை கட்டி கரகரானு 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 கரகரானு.
சாமி இருடா.
கேள்வி வாயில சூடு வச்சு போய்.
சாமி நீங்க எத்தனை அடி அடிக்க கொஞ்சமா அந்த பேய் அசர்தாண்டு வருங்க சாமி.
நீ எங்கே ஏறி வர்ற? பாப்பா மயிறு ஏமாய் இதே சாக்கை வச்சு உன்னை சென்னையாக்கிடுவாங்க.
அப்பா
உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை. நீ இன்னிலேருந்து எனக்கு பெரிய மகன்.
சொல்லாதீங்க சாமி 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 சாமி.
உன்னை யாரா அவன்?
ஓ உங்களுக்கு பெரிய தம்புங்களா? மத்தியா வாங்க மத்தியா.
ஆட முறகட்ட வேலைலாம்.
நம்ம மச்சான் மூத்தாடுறா.
யோ.